ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சு போகிறோம். ஏன்னா குரூப் டூ எக்ஸாம் வந்து நாளைக்கு வந்து எல்லோரும் எழுத போகிறீங்க. ஆல்ரெடிலாம் எடுத்திருப்பீங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஆல் the best, ஓகேங்களா? இதில் வந்து கவர்மெண்ட்டு வந்து ஒரு TNPSC வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க, என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடைத்த இடைத்தகராறுகளை நம்பி ஏமாற வேண்டாம், ஓகேங்களா? இப்போ வந்து இடையில வந்து என்ன என்ன சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், கவர்மெண்ட் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பி வந்து ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா TNPSC வந்து நான் கரெக்டாக இருக்கும், கரெக்டாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் மட்டும் தான் நாங்கள் வந்து வேலை போடுவோம் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இது என்னென்ன சொல்லிடுறாங்கன்னா, செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும் குரூப் டூ தேர்வில் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு பேரின் விண்ணப்பங்கள் தேர்வு, ஓகேங்களா? அஞ்சு லட்சம் பேர் விண்ணப்பம் வந்து அவங்க வந்து ஓகே சொல்லியிருக்காங்களாம். செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறும் குரூப் டூ தேர்வில் ஒரு காலி பணியிடத்திற்கு எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் போட்டு போட்டுப்படுகிறார், ஓகேங்களா? ஒரு வேக்கன்சிக்கு எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் வந்து இதில் வந்து பங்கேற்றான்னு சொல்கிறாங்க. சார் பதிவாளர், இடைநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் உள்ளிட்ட அறுநூற்றி நாற்பத்தஞ்சு காலி பணியிடங்களுக்கு குரூப் டூ தேர்வு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெறுது. அது ஓகே, தெரிஞ்ச விஷயம்தான். ஆண்கள் வந்து ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, பெண்கள் வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி நூற்றி பதினாலு, ஓகேங்களா? மூன்றாம் பாலினத்தில் வந்து இருபத்தஞ்சு பேர் சொல்கிறாங்க. சென்னையில் உள்ள நூற்றி எண்பத்தெட்டு தேர்வு மையங்களிலும் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஆறு பேர் குரூப் டூ தேர்வு எழுத அனுமதி, ஓகேங்களா? சென்னையில் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டில் ஐம்பத்தி மூணு பேர் எழுதுறாங்கன்னு சொல்கிறாங்க. வேலையை வாங்கி தருவதாக கூறும் இடைத்தரகர்கள் மிகவும் கவனமாக இருக்குமாறு தேர்வர்களுக்கு TNPSC எச்சரிக்கை. அதான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, TNPSC என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறவங்க மட்டும் தான் போஸ்டிங் வேலை போடுவோம். இடையில யாராவது இப்போ நாங்கள் காசு கொடுத்து குரூப் டூ போஸ்டிங் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ கேட்டால் கூட நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்பி ஏமாற வேண்டாங்கிறாங்க, ஓகேங்களா? இது வந்து TNPSC வந்து இது அதை நம்பி நீங்கள் ஏமாந்துட்டா TNPSC வந்து பொறுப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப முக்கியமானதான். கண்டிப்பாக குரூப் டூ வந்து எக்ஸாம் வந்து நாளைக்கு எல்லோரும் எழுதுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்கும் ஆல் the best சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக நமக்கு ஒரு வேக்கன்சி, ஒரு போஸ்டிங் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் தைரியமாக எழுதுங்க. எல்லாருக்கும் ஆல் the best. பாய் நண்பா, உங்கள் தமிழ்.